தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையிலிருந்து அபுதாபிக்கு விமானத்தை ஓட்டிய தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரையிலிருந்து அபுதாபிக்கு விமானத்தை ஓட்டிய தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஒரு விமானத்தை ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் ஓட்டியிருக்காரா? ஆச்சரியமாக இருக்கும், உண்மைதான். அகமதாபாத்தில் போன வாரம் விமானம் நொறுங்கி விழுந்து 200க்கும் அதிகமானோர் இறந்தனர். அந்த சம்பவம் நடைபெற்ற அதே நேரத்தில் மதுரையிலிருந்து அபுதாபிக்கு ஒரு விமானம் கிளம்பி சென்றது. அந்த விமானத்தை ஓட்டிச் சென்றது ஒரு தேவேந்திரன். அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்து பெண் தலைவர்களில் ஒருவரான வீரம்பல் கிராமத்தை சார்ந்த வழக்கறிஞர் எப்சிபாய், உங்களுக்கு தெரியும். எப்சிபாய் வக்கீல் எப்சிபாய் அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்க, வீரம்பல் கிராமத்தை சார்ந்தவங்க. மதுரையில் விமான நிலையம் பக்கத்தில் பெருங்குடி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்காங்க. இவங்க வந்து திமுக ஆட்சி காலத்தில் கடந்த முறை அரசு வக்கீலாக இருந்தாங்க. ஒரு வடமாநிலத்தை சார்ந்த இளைஞன் ஒரு சிறுமியை வந்து மதுரையில் கற்பழித்து கொண்டுட்டான். அதுக்கு இந்த அம்மா தான் வந்து வாதாடி அவனுக்கு தூக்கு தண்டனையே வாங்கி கொடுத்தாங்க. மிக புகழ்பெற்ற ஒரு வழக்கறிஞர் எப்சிபாய், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்கள். சீனாவில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் கூட இவங்க போய் கலந்துக்கிட்டாங்க. இவங்களுடைய பையன் இமானுவேல் அஸ்வதாமன், இவர் மதுரையிலிருந்து அபுதாபி சென்ற விமானத்தை ஓட்டிச் சென்றுள்ளார். முறைப்படி இவர் பைலட்டுக்கு படித்து இப்போ வந்து ஒரு விமான ஓட்டியாக இருக்காப்புல. அவர் ஒரு தினமலர் பத்திரிகைக்கு நேர்காணல் கொடுத்தாப்புல, அது கூட வெளியாகி வந்துச்சு. ரொம்ப பெருமையாக இருக்குது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் விமான ஓட்டியாக இருப்பது ரொம்ப பெருமை. அந்த அம்மா வந்து ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூக தலைவர். ரெண்டு பிள்ளைகளையும் வந்து படிக்க வச்சுருக்காங்க. பையனை வந்து விமான ஓட்டியாக வந்து மாற்றிருக்காங்க. படிக்க வச்சு விமான ஓட்டியாக உயர்த்தியிருக்காங்க. நல்ல கல்வி கொடுத்துருக்காங்க. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் கவனிக்க வேண்டும். இந்த கையில் இந்த கத்தி கம்பு அருவா தூக்கிட்டு அலைகிறத விட, இந்த டாஸ்மாக் 12 மணி ஆச்சுன்னா டாஸ்மாக் போய் குடிச்சிட்டு சீரழிகிறத விட கல்வியில் கவனம் செலுத்துங்க, நல்ல நிலைக்கு உயருங்க. இன்றைக்கி இமானுவேல் அஸ்வதாமன் இன்றைக்கி விமான ஓட்டியாக இருக்காருன்னா தேவேந்திர குலத்துக்கே பெருமை. ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அவர் முன்மாதிரியாக இருக்கார். ஆகவே தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் கல்வியில் கவனம் செலுத்தி உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.